ஓம் குல தெய்வங்களை, குடும்ப தெய்வங்களை, குலம் முன்னோர்களை, கிராமத்து நகரத்து தேவதைகளை, முப்பத்து முக்கோடி தேவர்களை, எண்பத்தி எண்ணாயிரம் ரிசுமார்களை, இந்திராதி தேவர்களை, பதினெட்டு சித்தர்களை, எட்டுத்துக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்களே, நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள், இன்றைய திதி அஷ்டமி, மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை, பிறகு நவமி. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி, இரவு இரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை, பிறகு பரணி. இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் பாதி. அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நன்னாள் இன்று. கரிநாள், சூன்ய திதி, நீலகண்டாஷ்டமி, காலாஷ்டமி. கால பைரவரை வழிபட மிகவும் சிறப்பு. இன்றைய நாள் ஆடி வெள்ளி, முதல் வெள்ளிக்கிழமை இன்று மிகவும் சிறப்பான நாள். அம்பாளை வழிபட, குல தெய்வத்தை வழிபட, கால பைரவரை வழிபட சர்வ தோஷ நிவர்த்தியாகி குடும்ப ஒற்றுமை, தொழில் வளர்ச்சி, மன நிம்மதி, சாந்தம், மன கஷ்டங்கள் அனைத்தும் விலகக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரை. ரா குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. ராகு காலம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் வெள்ளம் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நாளில் ஒவ்வொரு நட்சத்திரமும் அதை சார்ந்த ராசிக்கும் அவர் ஒருவருடைய பிறந்த ராசியுடைய பலன்களும் எப்படி உள்ளது என்பதனை காண்போம். நண்பர்களே, மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்மத்தாரையாகவும், அஸ்வினி, மகம், மூலம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்கக்கூடிய நாளாக அமையும். பரணி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கான நன்மைகள் வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சங்கட்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஏற்படும். சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். மிருக சீரிசம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கான நன்மைகள் வந்து கைகூடி சேரும். பெரிய அளவுக்கு வருவாய் இல்லை என்றாலும் சிக்கல்கள் இருக்காது. ரோகிணிக்கு மட்டுமே சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் ரிஷபராசி நண்பர்களுக்கு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிருக சீரிசின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சங்கட்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஏற்படும். வீண் விவாதங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தொழில் செய்யும் இடத்தில், வர்த்தகம் செய்யும் இடத்தில், போக்குவரத்தில் மற்றவர்களிடம், குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சிறு சிறு சங்கட்டங்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் அமைதியோடு இருப்பது மிகவும் நன்று. மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, சாந்தம், எடுத்த காரியத்தில் வெற்றி அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாள் இன்றைய நாள். நேற்றைய தடைகள் விலகி இன்றைய நாளில் புத்துணர்ச்சியோடு எல்லா வல்ல இறைவனுடைய அருள் கடாட்சத்தால் மிகவும் சிறப்பான பலன் கைகூடி வரும். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம் உண்டாகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா நன்மையும் கைகூடி வரும். தடைகள் அனைத்தும் விலகும். மன சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களே, சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை வந்து சேரும். அவசரப்படாமல் நிதானமுடன் இருப்பது நன்மை. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். அஸ்த நட்ச உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்றாம் பாதம் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கான நன்மைகள் வந்து சேரும். நண்பர்களே, கன்னிராசி நண்பர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. உத்திர நட்சத்திரம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கான நன்மைகள் நலம் வந்து கூடும். எடுத்த காரியத்தில் சற்று வெற்றி கிடைக்கும். பெரிய அளவுக்கு வருவாய் இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கான சிக்கல்கள் இல்லை. நண்பர்களே, துளாராசி நண்பர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் அனைத்தும் கைகூடி வரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணம் ஈடேறும், மனமகிழ்ச்சி கூடும், சாந்தம் சந்தோஷம் வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்று. நண்பர்களே, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் பிறந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சர் சர்வகாரிய ஜெயமும் மனமகிழ்ச்சியும் ஏற்படும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசியில் பிறந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த அளவுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் வந்து சேரக்கூடிய நாள். நண்பர்களே, இன்று மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கான நன்மைகள் சாந்தம் வந்து சேரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும் இன்றைய நாள்.
திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் மற்ற இடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். வீண் மன சங்கட்டங்கள், சிறு சிறு மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, கும்பராசி நண்பர்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சியும் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வீண் வீண் சிக்கல்கள் அல்லது சிக் ஏதாவது ஒரு மன உளைச்சல் ஏற்படும். வம்பு வழக்குகள், வீண் விவாதங்களை தவிர்ப்பதால் சிக்கல்களிலிருந்து முழுமையாக விடுபட வாய்ப்புண்டு. விசாக புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அதைத் தொடர்ந்து பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரமான கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி அனைத்தும் வந்து சேரும். நேற்றைய நாளில் இருந்த சர்வ சிக்கல்களும் விலகி இன்றைய நாளில் மன சந்தோஷமும் சாந்தமும் ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களே, மீன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு, பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் வீட்டிலும் அல்லது வே வேலை செய்யும் இடத்திலும் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சிறு சிறு உடல் உபதைகள் அல்லது உடலில் காயங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் பொறுமையோடு இருப்பது நன்று. நண்பர்களே, மீன ராசியில் பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரும். மிகவும் சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய ஆடி வெள்ளி அன்பாளுடைய அருள் கடாட்சமும் கால பைரவருடைய கடாட்சமும் பெற்று பெரும் மகிழ்ச்சியோடு இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி.